இப்ப நான் நான் என்று சொல்லி அந்த இருக்கிற உணர்வு எந்த உறுப்புகளும் எந்த ஊடகங்களோடையும் அப்படி உணர்ந்துக்கிட்டு இருக்கிற நிலையொன்று இருக்கண்டு எந்த ஊடகமும் என்ன செய்யாது, எந்த ஊடகத்துக்கும் விளங்காது, விளக்கி தராது, விளங்கையும் மாட்டு.
உணர்த்தி தராது.
உதாரணத்துக்கு இப்ப கண் இருக்குத்தானே, கண்ணை ஒரு ஊடகம் என்று எடுப்போமே.
ம்.
இப்ப இந்த கண்ணுங்கிற இந்த ஊடகத்தில பார்வை இருக்கென்று சொல்லி கண் உணராது. விளங்குதா? கண்ணில பார்வை ஒன்று இருக்கென்று சொல்லி கண் விளங்கி கொள்ளாது.
ம்.
கண்ணுக்கு அப்படி அந்த விளங்குற ஆற்றல் ஒன்று இல்லை.
ம்.
என்னண்டா இப்ப அப்படி என்றா அப்படி பார்க்கக்குள்ள இன்னொரு கட்டம் வரும். எப்படி என்றா கண் இல்லைன்று வரும் ஒரு கட்டத்திலே, ஒரு கட்டத்தில கண் இருக்கி கண்ணில பார்வை இருக்கென்று வரும். ஒரு கட்டத்தில பார்வைதான் கண்ணா இருக்கென்று விளங்குற இடம் ஒன்று வரும். ஒரு கட்டத்தில கண்ணில்ல பார்வைதான் இருக்கென்று விளங்குற இடம் ஒன்றும் வரும். ஆரம்பத்தில ஆரம்ப நிலையில கண் பார்க்குதுன்னு தானே நாம நம்புறோம்.
ம். நம்பிடும். ஆமா.
கண் பார்க்குது என்று சொல்லி நம்புறோம். இப்ப கண் பார்க்குது என்று நம்பக்குள்ள அந்த பாட்டில என்ன செல்லப்படுகுதுண்டா, ஐம்புலனும் அறியாது என்று சொல்றாங்க. உண்மையை ஐம்புலனும் அறியாது. அப்ப
ம்.
கண் பார்க்குதுன்று ஆரம்பிச்சதுதான் நம்மளோட ஆரம்ப நிலை. மறுகா கொஞ்ச நாள் சிந்தனைக்கு எடுத்து பார்த்தா கண் பார்க்குது என்று யோசிச்சோம்டா மையத்துக்கும் கண் இருக்கா இல்லையா? இப்ப மௌத்தான ஒரு மையத்துக்கு கண் இருக்கு.
இருக்குது.
இப்ப கண்ணோட தானே கொண்டு போய் மடுவுல கொண்டு போய் நாம புதைச்சி போட்டு வாரோம்.
ம்.
அப்ப இப்ப மையத்துக்கு கண் இருக்கின்றெடுக்கக்குள்ள அந்த கண்ணுல பார்வை இல்லைன்னு ஆகுது.
வாரம். ஆமா. ம்.
ஏன்னா அந்த மையத்து அந்த கண்ணை கொண்டு பார்க்கல.
ம்.
அப்ப ஐனைக்கு கண்ணிருக்கி பார்வை இல்லை. அப்படி என்றா அடுத்த கட்டம் நமக்கு ஒரு சிந்தனை வர வேண்டி இருக்கு. ஐனைக்கு என்னண்டா, ஆஹ் கண் பார்க்கல, கண்ணை கொண்டு பார்வை வெளியாகுது
ம்.
என்கிற ஒரு விஷயம் ஒன்று வரும்.
ம்.
கண்ணை கொண்டு பார்வை வெளியாகுது. அப்ப இப்ப கண்ணை கொண்டு அந்த பார்வை வெளியாகிறத அந்த உண்மைய கண் விளங்கி எடுக்குமாண்ட விளங்காது, கண்ணுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அந்த பார்வை வெளியாகிறதுக்கு அந்த பார்வையில உருவான அந்த பார்வையை உருவாக்கின ஒரு பொருள் தானே கண்.
கண் ஆமா.
ஓ, காதை கொண்டு பார்க்கிறேன்னு சொல்றி,
ம்.
அப்ப கண்ணை கொண்டு தானே பார்க்கிறேன்னு சொல்றேன். அப்ப கண்ணை கொண்டு பார்வை வெளியாகுதுண்டா அந்த பார்வை என்ன செய்யுதுண்டா கண்ணை கொண்டு தண்ட பார்வையை கட்டு கட்டுப்பாடோட ஒரு கட்டுப்படுத்தின மட்டத்தோட வெளிப்படுத்துது.
ஓ.
அப்ப பார்வைங்கிறது நிலையா இருக்கிற அந்த நிலையை பார்க்கக்குள்ள அது அல்லாஹ்வுடைய திருநாமமே பார்ப்பவன்.
ம்.
அப்ப அந்த பார்வைக்கு எல்கை இல்லை, நீளம் அகலம் கணம் இல்லை. ஆனா நீளம் அகலம் கணம் இல்லைன்றாலும் பார்வை இருக்கி.
ம்.
பார்வைங்கிறது ஒரு குணம். அப்ப அந்த குணம் இருக்கி இல்லையா?
ம். ம்.
அப்ப அந்த குணம், அந்த எல்கையற்ற அந்த பார்வை என்ன செய்யுதுண்டா ஒரு எல்கையோட வெளியாகிறதுக்கு, ஒரு எல்கையில கட்டுப்பட்டு அந்த வெளியாகிற இடம்தான் கண்ணுங்கிறது.
ஓ.
கண் என்ன செய்யுதுன்னா அந்த பார்வையை கட்டுப்படுத்தி வெளியாக்கி தருது, கண்ணை கொண்டு வெளியாகுது.
ம். ம்.
அப்ப அப்படி வெளியாகக்குள்ள நாம நினைக்கோம் கண் பார்க்குதுண்டு. ஆனா உண்மையில அங்க நடக்குது என்னன்னா பார்வை என்ன செய்யுது, கண்ணை கொண்டு வெளியாகுது. பார்வை வெளியாகுதே அல்லாமல் கண் பார்வையை வெளிப்படுத்தலை.
ஓ.
ஏன்னா கண்ணில பார்வை இல்லை, பார்வை என்ன செய்யுது, கண்ணை கொண்டு வெளிப்படுகுது.
ம்.
அப்ப அப்படி வெளிப்படுற அந்த பார்வை கட்டுண்ட நிலையா இருக்கு. இப்ப இப்படி கண்ணை கொண்டு இப்படி ஒரு பார்வை ஒன்று வெளிப்படுகுது என்கிற உண்மையே அந்த ஐம்புலனும் அறியாது என்று சொல்ற என்னன்னா, இப்ப கண் அதை அறியுமா? கண் அறியக்கூடிய நிலையில இருக்காண்டா? இல்ல, கண்ணுக்கு தெரியா. கண் பார்வைக்கு பூரணாப்து, சுய நிர்ணய உரிமையே இல்லை கண்ணுக்கு.
ம்.
சுயமாக சிந்திச்சு சுயமா யோசிச்சு நான் பார்வையொன்றை வெளிப்படுத்திட்டு இருக்கேன், என்னிலிருந்து பார்வை வெளிப்படுகுது என்று யோசிக்கிற சிந்திக்கிற இடத்துல கண் இருக்கா?
இல்ல.
அப்படி இருக்குமெண்டா அந்த பார்வை கண்ணுக்குரியதாக மாறிடும். இப்ப பார்வைக்குரியது கண்ணென்று தான் வருமே அல்லாமல் இந்த கண்ணுக்குரியது பார்வை என்று வராது.
ம்.
அப்ப ஏற்கனவே பார்வை இருக்கு. இப்ப நாம் உதாரணத்துக்கு ஒம்மே இரவையில உறங்குற நேரத்தில நம்மட கண் அடிபட்டிருக்கு. நம்மட கண்ணால பார்க்கிற பார்வை, அந்த அந்த பார்வையை வெளிப்படுத்துற அந்த கண் அடிபட்டிருக்கு.
ஆ.
அதே மாதிரி காது அடிபடுது.
ம்.
இப்படி எல்லா புலன்களும் அடிபட்டிருக்கி.
ம்.
ஆனா பார்வை அடிபடலை, இன்னைக்கு கேள்வியும் அடிபடலை இல்லையா?
ம்.
அதுக்கு சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன்டா.
ஓ.
இப்ப நீங்க கண்ணை மூடி உங்களுக்குள்ள உள்நோக்கா நீங்க பார்த்தீங்களண்டா பார்வை இருக்கும். இப்ப அப்படியோ இப்ப அந்த பார்க்கிற வீதத்தை நீங்க அதிகரிக்கிற நேரம், இப்ப ஏண்டா பழக்க வழக்கத்துல கண்ணை கொண்டு வெளியே பார்த்த பழக்க வழக்க அடிப்படை தான் நம்ம கிட்ட பதிவுல இருக்கு.
ம்.
கண்ணை திறந்து பார்த்தா தான் நாம பார்க்கிற நாம பார்க்கிறோம் என்று நாம நினைக்கிறோம்.
ம்.
இது ஆரம்பத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு இயல்பான நிலை, ஒரு இயற்கை. இதுல ஆத்மீகமோ இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றெல்லாம் சிந்திக்க தேவையில்லை.
ம். ம்.
விளங்கிட்டா? இது சாதாரண மனுஷனும் இந்த கண்ணை கொண்டு பார்க்கிற பார்வையில இயல்பா வாழ்ந்துகிட்டு இருக்கான் தானே. அப்ப ஈனைக்கு கண்ணை மூடினத்துக்கு பிறகு அந்த பார்வை தனக்குள்ள இடுக்கி என்ன நோக்கி அந்த பார்வை பார்க்கப்படுகிறது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்கிற ஒரு விஷயம் ஒன்றுதான் இப்ப நாம ஆத்மீகத்துக்கு நுழைக்க போகுது.
ஓ.
நம்மள
ம்.
இறைவனோட தொடர்பாக்க போகுது, இறைவனோட அந்த தொடர்பை ஏற்படுத்த போகுது. இறைவன் தொடர்பு நூறோடு என்று சென்ற இடத்தை எல்லாம் கண்டுபிடிக்க போறோம், அந்த பார்வையை நிலைப்படுத்துறதால. அப்ப இப்ப கண்ணை கொண்டு வெளியாகிற அதே பார்வை சரியா, இப்ப அந்த பார்வையொன்று கண்ணிலிருந்து வெளியாகுதண்டு, காதிலிருந்து கேள்வி வெளியாகுதண்டு, ஸ்பரிசம் உடலை கொண்டு வெளியாகுதண்டு, இந்த எந்த உறுப்புகளுமே உணராது.
ம்.
இந்த எந்த உறுப்புக்குமே இந்த உண்மையை உணரக்கூடிய ஆற்றலும் இல்லை. அப்ப இந்த அந்த அந்த குணத்துக்கு இந்த இதெல்லாம் என்னையா இருக்கின்றா சுய நிர்ணய சுய நிர்ணயம் அற்ற பூரணாப்தா இருக்கிப்ப.
ம். ம்.
அப்ப இப்படி இருக்கிறதால இது இப்ப நமக்கு ஏன் உணரப்படுகிறது இல்லைண்டா, ஏன் நாம இதை உணர்றோம் இல்லைண்டா, இப்ப நான் கண்ணை கொண்டு பார்க்கன், நான் காதை கொண்டு கேட்கன், அப்படி நாம சிந்திக்கிற இல்லையே.
நாம நான் கண்ணை கொண்டு பார்க்க, நான் காதை கொண்டு கேட்க, நான் நாவை கொண்டு பேசுறேன் என்று அப்படி சிந்திக்காம நான் பேசுறேன், நான் பார்க்க ரெண்டு இந்த நானே இந்த ஐம்புலன்களோட சேர்த்து தானே நான் உணர்ந்துகிட்டு இருக்கிறேன்.
ஓ.
இந்த ஐம்புலன் ஐம்புலனையும் தான் நான் என்று நம்பித்தானே நான் கதைக்கிற பேசுற பழக்க வழக்கத்துல எல்லாமே செய்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு கணம் நான் இந்த ஐம்புலனுங்கிறது நான் இல்லை, இது உண்மையை உணராது.
ஓ.
இந்த பார்க்கிறது கேட்கிறது பேசுறது என்கிற இந்த குணம், இந்த உண்மையை உணரக்கூடிய ஆற்றல் உணர்வுக்குத்தான் இருக்கி. அந்த உணர்வு தான் அதை உணர்ந்து கொண்டிருக்கி. அந்த உணர்வுல தான் இந்த பார்வை, கேள்வி, பேச்சு, மூச்சு, பண்பெல்லாம் இருக்கி என்று நான் அறியாத நிலையில் இருக்கிறதால இப்படி இருக்கேன் நான்.
ம். ம்.
அப்ப இப்ப பௌதீகம்ங்கிற விஷயத்துல எல்லாருக்கும் பொது விதி தான். அது யாராயிருந்தாலும் அவங்க அப்படித்தான் பார்ப்பாங்க, அப்படித்தான் கேட்பாங்க, அப்படித்தான் பேசுவாங்க. அந்த பொது விதி மாறாது. அப்ப ஐனைக்கு பௌதீகம்ங்கிற அந்த ஐம்புலன், அந்த ஆத்மீகம் என்று போற பகுதிய உணர்வுல பயணிக்கிற விஷயத்தை நான் என்று சொல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறது என்ன என்கிற விஷயங்களை எல்லாம் உணராது. அதை நமக்கு உணர்த்தியும் தராது.
ம்.
அப்படி உணர்த்தி தாரேன்டா நாம என்ன செஞ்சிருப்போம்? இந்நேரம் நான்ங்கிற உணர்வு ஏகமாயிருந்து கண்ணை கொண்டு காதை கொண்டு இந்த அனுபவத்தை பெறுகுதுங்கிறத இயல்பா உணர்ந்திருப்போம். லேசாவே உணரக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப நான் ஐம்புலன்கள்ங்கிற ஒரு ஐம்புலன் அறிவுக்குள்ள இருக்கேன். புலன்கள் ஊட்டிய புத்தறிவாலே புவியில் பிறந்ததாய் நம்புகிறாய். அப்ப இந்த புலன்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அறிவை ஊட்டியிருக்கு எனக்கு. அந்த அறிவு என்னன்னா, இந்த நானுங்கிறது இந்த புலன்கள் தான், இந்த ஐம்புலன்கள் தான் என்று என்ன நம்ப வச்சிருக்கு. நான் அப்படி ஒரு நம்பிக்கைக்கு வந்ததால இப்ப பிறந்ததெல்லாம் என்ன, இந்த ஐம்புலன்கள் தானே பிறந்திருக்கி. கண்ணா, மூக்கா, காதா, வாயா, இதுகள் தானே என்ன பிறந்து வந்திருக்கி. அப்ப இப்படி பிறந்து வந்திருக்கிறதால நான் என்ன செய்கிறேன், புவியில பிறந்திருக்கிறதாக நான் நம்புறேன். அப்ப இன்னைக்கு இப்படி ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இந்த புலன்கள் ஊட்டின இத புத்தறிவு என்று சொல்றாங்க உஸ்தாத். அந்த அறிவால தான் இந்த நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.